உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த கணபதியினுடைய காயத்ரியை குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுடைய சிகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்த மகர ராசி அன்பர்கள், நீங்கள் முயன்றால் முடிக்க முடியாத வேலை எதுவும் இல்லை. இந்த மகர ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் மகர ராசி. இந்த மே மாதத்திலே நடக்க இருக்கின்ற 4 பெயர்ச்சிகள் என்னென்ன? குரு பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு பலாபலன்களை உங்கள் மே மாத பலாபலனோடு சேர்த்து வழங்க இருக்கின்றேன். அன்பர்கள் இதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இப்பொழுது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றேன். மனதில் இருக்கும் கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்துடன் அனைவருடன் பழகும் குணமுடைய மகர ராசி அன்பர்களே, இந்த மாத தொடக்கத்தில் காரிய தடங்கள் உண்டாகி நீங்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பயணங்கள் சாதகமான பலன் தரும். மனக்கவலை நீங்கி தெளிவு உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் உயரும். சூரியன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நன்கு முடியும். புதிய நண்பர்கள் கிடைப்பார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் சிறந்த கடுமையாய் உழைக்க வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவார். குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷமான நிலை காணும். பிள்ளைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீர்கள். உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை உண்டாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். மாணவர்களுக்கு தேர்விலே கூடுதல் மதிப்பெண் பெற நன்கு படிக்க வேண்டியது இருக்கும். ஆசிரியர்கள் சக மாணவர்கள் ஆதரவு கிடைக்கும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவர்கள் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் நல்ல பெயரை வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையிலே சற்று கவனமுடன் செயல்படும். அதனையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளவும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் கலைத்துறைகளிலே சார்ந்த துறைகளிலே ஈடுபட்டு இருப்பவர்கள் நல்லதொரு முன்னேற்றம் காண்பார்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீர்கள். பிற மொழி பேசுவர் மூலம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் 1, 2 பாதங்களை உடையவர்கள் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் உங்கள் நிலைமை மாறும். நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சல்டன்சி துறையிலே வேலை செய்பவர்களுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளிலே பணிபுரிவர் நற்பலன்களை கிடைக்க பெறுவார்கள். பதவி உயர்வு கிடைக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சஷ்டிதோறும் முருகனை வணங்கி வர குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். உத்தியோகம் நிலைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் மே 6, 7 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே 1, 27, 28 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 8, 4, 1, 6, 5 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் இதே பகுதியில் தான் சொல்லப்படுகிறது. ஆண்டு பலன், பெயர்ச்சி பலன், மாத பலன், தினப்பலன், வருட பலன் அனைத்தும் இதே பகுதியில்தான் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.